Hi, doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA. ரொம்ப வருத்தப்படுகின்ற செய்தின்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளால் இறக்கின்ற நபர்கள், அதாவது வயதான நபர்களை சொல்ல வரல, இளம் வயது நபர்கள் எண்ணிக்கை அதிகமாயிட்டே இருக்குது. சமீபத்தில் கடந்த ஒரு 4 நாட்கள்லேயே 2 பேர் இறக்கப்பட்டிருக்கிறாங்க. பள்ளி செல்லுகின்ற குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, நடந்து போயிட்டு இருக்காங்க, திடீர்னு விழுந்து இறந்து போயிடுறாங்க. இது எவ்வளவு ஒரு வருத்தப்படுகின்ற ஒரு செய்தி. 12 வயது சிறுமி இறக்கப்படுறாங்க. ஜிம்மில் நல்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, சடனாக heart attack வந்து இறந்து போயிடுறாங்க. உடம்பு நல்லா ஃபிட்டாக இருக்குது, டக்குன்னு heart attack வந்து, இதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? அப்போ இது போன்ற பிரச்சனைகள் நமக்கோ நமது குழந்தைகளுக்கோ வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்னென்ன ஒரு பாதுகாப்பு முறைகளை ஈடுபட வேண்டும்ன்ற ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ பெரும்பாலான ஒரு காரணங்களை நாம் தவிர்க்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. சில காரணங்கள் தவிர்க்க முடியாது, நம்ம கையில் இல்லை. ஆனால் நம்மால் தவிர்க்கக்கூடிய காரணங்களையும் நாம் தவிர்க்காமல் இருந்தோம்னா அது மிகப்பெரிய ஒரு குற்றம், சரிங்களா? அந்த வகையில் நம்மால் தவிர்க்கப்பட வேண்டிய காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு ஜிம்முக்கு போகின்ற நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அது ஏசி ஜிம் இருக்குது இல்லையா, ஃபுல்லாக ரொம்ப டைட்டாக நிறைய பேர் ஏசிக்குள்ளேயே இருந்து அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கும்போது ப்ராப்பரான அந்த வென்டிலேஷன் கிடைக்காம அந்த லங்ஸ் திணறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஜிம்மாக நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செகண்ட், குழந்தைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உண்ணுகின்ற உணவுகள்லாம் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் இருக்கு இல்லையா, செயற்கையான புளிப்பு, செயற்கையான காரம், செயற்கையான இனிப்பு நிறைந்த உணவுகளை குழந்தைகளுக்கு எந்த பெயர்லையுமே, ஸ்நாக்ஸ்ன்ற பெயர்லையோ இல்லைன்னா சப்ளிமெண்ட்ஸ்ன்ற பெயர்லையோ கொடுக்காமல் தவிர்க்க வேண்டும். அப்போ நமக்கே தெரியாமல் குழந்தைகளுடைய உணர்வுகள் எப்படி இருக்குது, நிறைய குழந்தைகள் நைட் ரொம்ப லேட்டாக தான் தூங்குறாங்கன்ற நிறைய பேரண்ட்ஸுக்கு தெரியறதில்லை. போர்வைக்கு உள்ள மொபைலை பார்த்துட்டு தூங்குகின்ற நிறைய குழந்தைகள் நிறைய இருந்துட்டு இருக்கிறாங்க. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு மொபைல் மட்டும் எமிஷன் அதிகமாக வந்துட்டு இருக்கும், அதிகமான ட்ரைனஸ் அதிகமாகி மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் அதிகமாகி சரியான ப்ராப்பரான தூக்கம் கிடைக்காம உடம்புல அதிகமான பாதிப்புகள் ஏற்பட்டது. இதயம் வரைக்கும் கூட அந்த பாதிப்புகள் வந்து வருகிறதுக்கான காரணம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒபேசிட்டிங்கிற ஒரு விஷயம், உடல் பருமனை பெரிய லெவலில் கண்டுக்கிறதே இல்லை, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்னு விட்டுட்டே இருக்கிறாங்க. அது இதயத்தில் அடைப்பை ஏற்படுத்துகிற வரைக்கும் பார்த்துக்கலாம்னு விட்டாச்சுன்னா அதுவும் இதயத்துக்கு முக்கியமான காரணம். நிறைய குழந்தைகளை பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர் இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய பேருக்கு ஃபேட்டி லிவர் இருக்குது. அப்போ ஃபேட்டி லிவரினுடைய தன்மை என்ன, உடம்புல அதிகமான கொழுப்புகள் சேரும்போது லிவர் ஒவ்வொரு உறுப்புலையுமே அதை சேர்த்து வைக்கும், ஒவ்வொரு பாகத்திலையும் சேர்த்து வைக்கும். அதனால கூட கொழுப்பு படைந்து நிறைய இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுது. உடற்பயிற்சி ப்ராப்பராக யாரும் பண்றது இல்லை. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் ஒரு குழந்தைகளாக இருந்தாங்கன்னா ஒரு 50 நேரம் ஜம்ப் பண்ண சொல்லுங்க. மார்னிங் ஈவினிங் எம்டி ஸ்டொமக்கில் ஜம்ப் பண்ண முடியலையா தோப்பு கரணம் போட சொல்லுங்க. தோப்பு கரணம் போட முடியலையா கொஞ்சம் வாக்கிங்ல ஜாக்கிங் ஏதாவது பண்ணலாம். குழந்தைகளுக்கு மட்டுமல்ல, அனைவரும் கண்டிப்பாக உடற்பயிற்சி பண்ணணும். சிம்பிளான ஒரு ஃபார்முலா, காலையில் ஒரு 7 மணிக்கு முன்னாடி உடம்புல இருந்து வியர்வை வெளியில வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுவது இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை பெருமளவு குறைக்கும்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ உண்ணுகின்ற உணவுகளில் நம்ம உப்பு புளி காரம் குறைக்கணும்னு பார்த்துட்டோம். எதை அதிகமாக எடுக்கணும்னா துவர்ப்பு சுவை நிறைந்த உணவுகள் மிகச்சிறந்த பலன் கொடுக்கும். ஆயுர்வேதத்தில் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தவும் இதயத்தை பலப்படுத்தவும் கொடுக்கின்ற மருந்துகள் துவர்ப்பு சுவையான மருந்துகளாக இருந்துட்டு இருக்கும். முக்கியமாக நமக்கெல்லாம் தெரியும் மருதம்பட்டை. மருதம்பட்டை மட்டுமல்ல, எண்ணற்ற நூற்றுக்கணக்கான அற்புதமான மூலிகைகள் இதயத்திற்கென்றவே ஆயுர்வேதத்தில் ஆச்சாரியர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அருமையான ஆயுர்வேத மருந்துகள் இருக்கும்போது ஒரு வலியை குறைக்கிறன்ற பெயரில் அதிகமான வலி மாத்திரைகள், தூங்க போறன்ற பெயரில் செயற்கையான தூக்க மாத்திரைகள், அதிகமான அடிக்ஷன்ற பெயரில் புகைப்பிடித்தல், ஆல்கஹால் போன்ற பிரச்சனைகளில் இருந்து நிச்சயமாக பழக்கத்திலிருந்து நாம் நம்ம விடுபட்டுக்கணும். அதுலேருந்து வெளியில வர்றது இந்த இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் பெருமளவு குறைக்கும். மனம் லகுவாக இருக்கணும், ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, எடுத்ததுக்கெல்லாம் ரொம்ப ஒரு இன்ஃபீரியராக ஃபீல் பண்ணக்கூடாது. மனதில் அதிகமான கோபமோ, மனதில் அதிகமான கவலையோ, மனதில் அதிகமான சிந்தனையோ இருந்தாலும் கூட அதிலும் இதயத்தில் நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தும். இன்னொரு முக்கியமான ஒரு காரணம் சர்க்கரை வியாதியாக இருக்கட்டும், இரத்த அழுத்தமாக இருக்கட்டும். ஏன்னா இந்த ரெண்டு பிரச்சனை தான் அதிகமாக இருந்துட்டு இருக்கு. இந்த பாதிப்புகளுக்கு அதை சரி பண்ணுவதற்காக வாழ்வியல்ல எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுத்துக்காம வெறும் கட்டுப்படுத்துகின்ற மருந்துகளை மட்டுமே தொடர்ந்து யாரெல்லாம் சாப்பிட்றீங்களோ உங்கள் உடலுக்கு தேவையான பயிற்சிகளையும் நல்ல உணவுகளையும் கொடுக்காம வெறும் கட்டுப்படுத்துகின்ற மாத்திரைகள் மூலமாக மட்டுமே என்னுடைய வாழ்நாளை நீட்டிக்க முடியும் யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நிச்சயமாக உங்கள் இதயம் பலகீனமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அப்போ கட்டுப்படுத்துகிற மாத்திரை அவசியம் பட்சத்தில் அதை குணப்படுத்துகின்ற இயற்கையான ஆயுர்வேத மருந்துகளை எடுத்துக்கணும். நல்ல ஒரு உறக்கத்தை நம்ம உடலுக்கு கொடுக்கணும். அதிகாலை உடற்பயிற்சியை எடுத்துக்கணும். உணவுகளில் துவர்ப்பு சுவையை கொடுக்கணும். இதெல்லாம் நம்ம செய்கிறோமா? இதெல்லாம் நம்ம செஞ்சிட்டோம்னா பெருமளவு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து நாம் நம்மை காப்பாற்றி கொண்டோன்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் நடைபயணம் செல்லலாம். ஒரு வண்டி ஓட்டுறோம், ஹெல்மெட் போட்டால் பெருமளவு பாதிப்பு ஏற்படும் போது தலையை காப்பாற்றலாம். அதே போல இப்போ நம்ம சொன்ன காரணங்களை ப்ராப்பராக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா பெருமளவு இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். அற்புதமான ஆயுர்வேத மருந்துகள், அற்புதமான இயற்கையான பாரம்பரியமான உணவுகளுக்கு கீழே தெரிகின்ற டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அவர்கள் உங்களுக்கு தேவையான ஆலோசனைகளை செய்து கொடுப்பார்கள். அன்புடன் டாக்டர் சுந்தர் பரமார்த்தலிங்கம்.